டியர் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் சில்ட்ரன், வணக்கம். நான் Gold 3878 சேனல்லேருந்து பேசுகிறேன். நாம் இப்போ பார்க்க போகிறது Thearoy of Carnatic music. அதில் இப்போ நம்ம ராக இலக்கணம் பார்த்துட்ருக்கோம். போன எபிசோடில் 21வது மேள கர்த்தா ராகம் கீரவாணி பார்த்தோம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது 22வது மேள கர்த்தா கரஹர பிரியா. கரஹர பிரியா பேர்லேயே பிரியமான ராகம். நிறைய பேர்த்துக்கு பிடித்தமான இந்த பிரியா ராகத்துலேயே இந்த சண்முக பிரியா, கரஹர பிரியா, ரதி பிரியா இதெல்லாமே எல்லாருக்கும் ரொம்ப பிடித்தமான ஒரு இனிமையான மெலோடியஸ் ராகம். இந்த ராகத்தை நீங்கள் நிறைய பாடல்களில் கேட்டிருப்பீங்க, ரசிச்சிருப்பீங்க. இதனுடைய இலக்கணத்தின் சாரம் இந்த மியூசிக் ஸ்டூடெண்ட்ஸ்க்கெல்லாம் தெரியும். தெரியாதவங்க படிச்சுக்கங்க. உங்களுக்கும் லெசன்ஸில் வந்திருக்கும் சிலபஸில். பார்க்கலாமா கரஹர பிரியா எப்படின்னு? பேர்லேயே பிரியா இருக்கிற ராகம் ரொம்ப இனிமையான ராகம். பல ஜன்ய ராகங்களை உடைய ஒரு தாய் ராகம். அப்படி இசைன்னா அப்படியே அப்படியே பிழிஞ்சு எடுத்துடலாம் இந்த ராகத்தில். பக்தி சுவை, கருணை சுவை கொண்ட நிறைய இதுலேயும் நிறைய கம்போசிஷன் இருக்குது. இதனுடைய தாய் சேய் ராகங்கள்லையும் நிறைய கம்போசிஷன் இருக்குது. கர்நாடிக் மியூசிக்கும் இருக்குது, ஃபிலிம் மியூசிக்லேயும் இருக்குது. வாங்க உங்களுக்கு ஒரு சில லிம்ஸ் கொடுக்குறேன், மீதியை நீங்கள் பார்த்துக்கலாம். கரஹர பிரியா ஆரோகணம் அவரோகணம். சரி க ம ப த நி சா சா நீ த ப ம க ரி சா. 22வது மேள கர்த்தா வேத என்றழைக்கப்படும் சக்கரத்தில் நான்காவது. ஓகேவா? நான்காவது ராகம் வேத பூ. இதெல்லாம் ஷார்ட் ஃபார்ம் உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன், முதல்லையே போய் பாருங்க. இதற்கு நேர் பிரதிமத்தியம ராகம் ஹேமவதி, 58வது ராகம். இந்த மா 1 எடுத்து மா 2ல போட்டோம்னா நமக்கு ஹேமவதி கிடைக்கும், 58வது ராகம். அதுவும் ரொம்ப ஃபேமஸான ராகம்தான். 22வது மேள கர்த்தா பார்த்துக்கோங்க. இதில் வரக்கூடிய ஸ்வரங்கள் ஷட்ஜம் ஷா, சதுஸ்ருதி ரிஷபம் ரீ 2, சாதாரண காந்தார் காவன். அதான் நான் சொன்னேனே, இந்த அழகு எப்படி வருதுன்னா இந்த ரீ டு காவன், தா டு நீவன். நான் சொன்னேன் இல்லையா, இந்த வீணையில் நீங்கள் கமகமெல்லாம் வாசிக்கும்போது, பாடும்போதும் சரி, இன்ஸ்ட்ருமெண்ட்டில் வாசிக்கும் போதும் சரி, இந்த கமகம் சகரி கம பதனி சா அந்த வரும்போது அவ்வளோ அழகாக இருக்கும். இந்த ரீ டு காவன் சுதமத்தியமம். இதையே பிரதிமத்தியமம் போட்டால் மா சகரிகம்மா பதனீத பதனி சா அப்படி வரும். பஞ்சமம் சதுஸ்ருதி தைவதம் கைசிக்கு நிஷாதம் தா டு நீவன். நான் சொன்னேனே ரீ டு காவன் தா டு ரீவன். அதாவது பூர்வாங்கமும் உத்தராங்கமும் ஒரே மாதிரி இருக்கின்ற ராகம் இது. பூர்வாங்கத்தில் எப்படி வருதோ அதே மாதிரி உத்தராங்கத்திலையும் வருது. சகரி க சரி க ம ப த நி சா ப த நி சா. தா ஒன் போட்டால் சண்முகப்பிரியா வந்துடும் பிரதிமத்தியமத்தில். ஆனால் அந்த அளவுக்கு போக வேண்டாம். சண்முகப்பிரியா வரும்போது நான் உங்களுக்கு சொல்கிறேன். சரி க ம ப த நி சா ச நி த ப ம க ரி சா. இப்படி இந்த ஃப்ரேசஸ் எல்லாம் ரொம்பவும் அழகான ஃப்ரேசஸ். நீங்கள் வந்து இந்த ராகம் ஆலாப், நீண்ட ஆலாப் பாடக்கூடிய ராகம், பெரிய ராகம் இது. நல்லா நீண்ட நேரம் ஆலாப் பாடலாம். கான்சர்ட்டெல்லாம் போய் கேளுங்க. கேட்கும்போது உங்களுக்கு தெரியும். பாடுறவங்க நல்லா ஆலாப் பாடுவாங்க, ஆலாத்தி பாடுவாங்க, ராகம் தானம் பல்லவி எல்லாம் பாடுவாங்க. ரொம்ப ஒரு அழகான ஒரு முக்கியமான ராகம். ஜீவஸ்வரங்கள் ரி க த நி, நான் சொன்னேன் இல்லையா, ரீ டு காவன் தா டு நீவன், அவ்வளவு அழகாக கொடுக்கக்கூடிய இந்த ஸ்வரங்கள் தான் ஜீவஸ்வரங்கள். இந்த ராகத்திற்கான ஒரு ஜீவனை நமக்கு எடுத்து காட்டக்கூடிய ஸ்வரங்கள் இதுதான். நியாசஸ்வரங்களும் இதுதான், ரீ க தானி. அதாவது இதில் நின்று தான் அவங்க நியாசன்னா என்ன, ஸ்வரம் பாடுறது இல்லை தானம் பாடுறது இல்லை எல்லாமே ராகம் தானம் பல்லவி எல்லாம் பாடக்கூடிய நியாசஸ்வரங்கள் இது. கிரகச்சுரங்கள், அதாவது கிரகம் பேதம் பண்ணும்போது சரி பண்ணி இதுல எல்லாம் கிரகசுரங்கள் பார்க்கலாம். சரி, இன்னும் இதனுடைய அம்சங்கள் என்னன்னு பார்க்கலாமா? இதர அம்சங்கள் பல ஜன்ய ராகங்களை கொண்ட மேளகர்த்தா. பல ஜன்ய ராகங்கள் இதில் இருக்கு. ஓகேவா? பல ஜன்ய ராகங்களை கொண்ட மேளகர்த்தா ராகம். பிரத்யாகத கமகம் இந்த ராகத்திற்கு அழகை கொடுக்கும். ஆகத பிரத்யாகத, அது முதலே சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. இந்த ராகத்திற்கு அழகை கொடுக்கும். நீத பாவகாரி நீத பத நீ சா நீத பாமகாரி இவை இனிமையை கொடுக்கும் சுரக்கோர்வைகள். இந்த மாதிரி வர ஃப்ரேசஸ் எல்லாம் ரொம்ப இனிமையாக கொடுக்கும். எந்த நேரமும் பாடலாம், எப்போ வேணால் பாடலாம். கருணை சுவை கொண்ட ராகம். இந்த ராகத்திற்கு ஒரு கருணை சுவை கொண்ட ராகம். மூர்ச்சனாக்காரக மேளம். மூர்ச்சனைனா என்னன்னு சொல்லியிருக்கேன், தெரியாதவங்களுக்கு மறுபடியும் நான் போடுறேன். உங்கள் கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்க, மூர்ச்சனைனா என்ன அப்படின்னு கேளுங்க, நான் சொல்கிறேன். இதன் ரீ க மா பா நி இது எல்லாமே ரீயும் பாவும் இந்த ரிஷப பஞ்சம அந்த வாதி சம்பாதி சுரங்களில் வரும். நீ முறையே கிரகபேதத்தின் வழியாக ஹனுமத்தோடி, மேச்ச கல்யாணி, ஹரிகாம்போஜி, நடபைரவி, தீரசங்கராபரணம் ஆகிய மேளங்களை கொடுக்கும். ஓகேவா? தீரசங்கராபரணத்தை கிரகபேதம் பண்ணாலும் இந்த ராகங்களெல்லாம் வரும். அதனால் நீங்கள் கிரகபேதம் நான் தனியாக ஒரு லெசன் போடுறேன், ஒரு வீடியோ, அப்போ கற்றுக்கங்க. தியாகராஜர் இந்த ராகத்தில் பல கிருதிகளை ஏற்றிருக்கிறார். ஆமாம், 40க்கும் மேற்பட்ட கீர்த்தனைகளை ஏற்றிருக்கிறார் தியாகராஜர். ஹிந்துஸ்தானி இசையில் இதற்கு காபி தாட் என்று பெயர். காபி தாட் அப்படின்னு சொல்லுவாங்க ஹிந்துஸ்தானி இசையில். மேற்கத்திலே இசையில் இதுக்கு டோரியன் அப்படின்னு பேர். இந்த ராகம் பழமையான சாமகானத்தை ஒத்திருக்கிறது. பழந்தமிழ் பாடல்களில் முல்லைப்பண் அப்படின்னு சொல்லக்கூடிய ராகமும் இதுதான். இந்த ராகத்தில் சாமகானம், வேதத்தில் வரக்கூடிய சாமகானத்தை ஒத்திருக்குது அப்படின்னு சொல்லலாம். சஞ்சாரம் ஆலாப் எப்படின்னு பாடுங்க. ரிகம்ம பாமகாரி நீத பத நீத பாமகாரி ரிகம பத நிசா சா நீத பாமகாரி ரிகம பத நிசா ச நீத பத நி சரி ரி த நி சரி க க க ரி க ம க க ரி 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 சா நீ த பாத நி சரி க ரி ச நீ த பத பத நி ச நி நீ த ப ம ப த நி த ப ம க ரி. இந்த கா கா 1 ரீ 2 அதை இருக்கும்போது க ரி ரி ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான சுரம் இந்த ராகத்தில். நீ நீ த த ப ப ம ம க க ரி ரி தண்டவர்ச வருது. பிரத்யாகத கமகம் இதில் தெரிஞ்சுக்கலாம். ச நி த நி ச ரி க ரி நீத பத நீத பமகரி சா நீத நி சரி சா. ஆலாப் வந்து இன்னும் கூட நிறையா பாடலாம். மியூசிக் ஸ்டூடெண்ட்ஸ் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி கற்றுக்கோங்க. ஓகேவா? இசை வடிவங்கள் என்னென்னு பார்க்கலாம். நம்ம பார்த்துருக்கோம், தியாகராஜர் தான் நிறைய உருப்படிகள் இதில் பண்ணியிருக்காருன்னு. அவருடைய கிருதிகள் பார்க்கலாம். சக்கனி ராஜ அப்படி வரும். அது தியாகராஜர். கோரி சேவிம் பெறச்சே, அது அவர் தான். நடச்சி நடச்சி தியாகராஜர். பக்கல நீலப்படி, இது வந்து சாபு தாளத்தில். ராமனி சமானமே வரும் அப்படி வரும். இதெல்லாமே இந்த ராகத்திற்கான ஒரு அழகான இசை உருப்படிகள். இதை நீங்கள் கேட்டிங்கன்னா அப்படியே மயங்கிடுவீங்க. அவ்வளவு இனிமையான ஒரு ராகம். இந்த ராகத்துக்கு நிகர் இதுதான். சங்கல்பமே பட்டணம் சுப்பிரமணிய ஐயா. வீடு கிடைக்கும் வழி நகரம் முத்து வீரப்ப கவிஞராஜ். அதாவது தமிழ் பாடல்களும் நிறையா இருக்குது. மாய வித்தை செய்கிறானே அப்படி முத்துத்தாண்டவருடைய பாடல். அருணோதயம் வருமோ சுத்தானந்த பாரதியார். நித்யானந்தத்தை வேதநாயகம் பிள்ளை. மனமே நீ அவரும் வேதநாயகம் பிள்ளை. எங்கள் தமிழ் மொழி எங்கள் தமிழ் மொழி என்றென்றும் வாழியவே சுப்பிரமணிய பாரதி. வெட்டவெளி தன்னில் குதம்பை சித்தர். செல்வங்களில் செல்வம் ஆதி கீழ்வேளூர் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை. வீணே அழியாதே அப்படின்னு பாபநாசம் சிவன். காக்க உனக்கிரக்கம் இல்லையா அப்படின்னு கேட்பாரு பாபநாசம் சிவன். கை விடுவதகாதையா அப்படின்னு மாயூரம் விஸ்வநாதம் பிள்ளை, விஸ்வநாத சாஸ்திரிகள் அவர்களுடைய பாடல். ஓகே, இது வரைக்கும் ஒரு சில கர்நாடக இசை பாடல்களை பார்த்தோம். அடுத்து திரைப்பட இசையில் இந்த ராகம் நல்லா கையாண்டிருக்காரு. நிறைய நிறைய அதில் வந்து புதுமைகளை புகுத்தி இருக்காங்க இளையராஜா அவருடைய பாடல்களில். ரொம்பவும் நான் டீப்பாக போக விரும்பலை. நீங்கள் வந்து யூடியூப்பில் பார்த்துக்கங்க, நிறைய இருக்குது. எடுத்து சொல்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. நம்ம அடுத்து பார்க்க போகிற ராகம் வந்து ஆபோகி. கரகர பிரியாவுடைய ஜன்யந்தான் இது ஆபோகி. இதில் வந்து வர்ணம்லாம் நீங்கள் படிச்சிருப்பீங்க.
எவரி போதனா வர்ணம் மூணாவது வர்ணம் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அடுத்த எபிசோடில் பார்க்கலாம் ஆபோகி. இப்போ வந்து திரை இசை பாடல்களில் இந்த ராகம் கரகரப்பிரியா 22வது மேளக்கர்த்தான்னு சொன்னோம். நிறைய வேறு வேறு இசை சக்கரங்களை வேறு வேறு இசைக்கருவிகளை எல்லாம் வச்சு முதல்ல நாதஸ்வரம் வந்து இந்த ராகத்துக்கு ரொம்ப ஆப்டானது ஒரு ராகம் இது. பழங்காலத்தில் நடுவில் வந்து நாதஸ்வரத்துக்கு ஒரு மேடை கிடைக்காம எல்லாம் இருந்துச்சு. ஒருத்தர் சொன்னார், ராஜரத்னம் பிள்ளை அவர்கள் தான் இந்த ராகத்துக்கு இந்த நாதஸ்வரத்தில் கொண்டு வந்தவர். அது ஒரு இசை கருவிகள்லேயே ராஜான்னு சொல்லக்கூடியது நாதஸ்வரம். அதுக்கு ஒரு நல்ல மேடை கிடைக்காம இருந்துச்சு அப்படின்னு எல்லாம் சொன்னார். சரி, அது வேறு விஷயம். மேளகர்த்தா ராகம் இதில் வந்து வரக்கூடிய பாடல்களை பார்க்கலாம். இது டோரியன் மோடுங்கிறது வெஸ்டர்னில், காப்பி தாட்ங்கிறது ஹிந்துஸ்தானியில். மாதவி பொன்மையிலாய் தோகை விரித்தாய், வண்ண மையிட்ட கண்களினால் போது விடுத்தாய். இது வந்து நீங்கள் அநேகமாக கேட்டிருப்பீங்க. மாதவி பொன்மையிலாய் தோகை விரித்தாய் அப்படி வரும். வண்ண வளரி பொட்டு பசமாக என்ன வந்து அடுத்து நான் வருந்திட உறங்கிடும் திருமகனே, I love you I love you, விழிகளில் நிலவுகள் தொடுகிறதே. சகரிக மபதனிசா பூ மலர்ந்திட மலர்ந்திடும் பொன்மையிலே அப்படி வரும். மகாராஜன் உலகையாளுவான், இந்த மகாராணி அவனை ஆளுவார். மகாராஜன் உலகையாளுவார். இனி நாளும் பேரில்லை, இயல்பாக பேரில்லை அப்படி வரும் இன்னொரு சாங்கு. மணியின் ஓசை கேட்டு மனக்கதவு துறக்குதே, புது பாலம் போட்டு இளங்காத்து வீசுதே, இசை போல பேசுதே. நஞ்சையுண்டு புஞ்சையுண்டு அப்படி அந்த உன்னால் முடியும் தம்பியில ஒரு பாட்டு. மாப்பிள்ளைக்கோ மாமன் மனசு, மாமனுக்கோ காமன் மனசு, இது ஒரு வெஸ்டர்னில் வரக்கூடிய ஒரு பாட்டு.
ஆனந்த சங்கீதம் பொங்கிய கீதங்கள் நான் மழை போல, பூங்காற்று திரும்புமா ஏன் பாட்ட விரும்புமா, பாராட்ட மடியில் வச்சு தாலாட்ட எனக்கொரு தாய்மடி கிடைக்குமா. இதெல்லாம் நீங்கள் ரொம்பவுமே கேட்டு ரசித்த பாடல். பூங்காற்று திரும்புமா, அதாவது இதுலேயே வந்து ஒரு கருணை சுவையும் கூட அதில் ஒரு சோகத்தையும் கொண்டு வந்திருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு பாட்டு இருக்கு. துளியிலே அட வந்த வானத்து மின் விளக்கே, அடியிலே அட வந்த அற்புதாணி முத்தே, தொட்டில் மேலே முத்து மாலை வண்ண பூவாய் விளையாட சின்ன தம்பி இசை பாட. இதுவும் ஒரு மாற்றத்தை கொண்டு வந்து அப்படியே ரொம்பவுமே பிரசித்தமான ஒரு பாடல் இது. தானா வந்த சந்தனமே உன்னை தழுவ தினம் சம்மதமே, இது ஒரு பாட்டு. ஏத்தம்மையா ஏத்தோம் அங்கே இங்கே ஏத்தம்மையா ஏத்தோம் ஏலாலங்கடி ஏத்தம்மையா ஏத்தோம். இது வந்து ஒரு அதாவது நாட்டுப்புற பாட்டு மாதிரி வரும். மலர்ந்திட உயர்ந்திட பொன்மணிலே, அது மாதிரி சில பாடல்கள் தான் நான் சொல்லியிருக்கேன். இன்னும் நிறைய பாடல்கள் இருக்குது. நீங்கள் வந்து யூடியூப்பில் பாருங்கள், இல்லைன்னா கரகர பிரியாவில் வரக்கூடிய திரையிசை பாடல்கள்னு போட்டு கேளுங்க, நிறைய கிடைக்கும். இதோட நீங்கள் வந்து கரஹர பிரியா ராகத்தை பற்றி நிறைய தெரிஞ்சிட்ருப்பீங்க. என்னுடைய இந்த சேனல் Gold 3878 வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் உங்களுக்கு இந்த ராகத்தை பற்றி ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இன்னும் கூட இருக்குது, நான் போடுவேன். இசைப்பிரியர்கள், இசை படிக்கிற மாணவர்கள் எல்லாம் கேளுங்க, நான் போடுறேன். என்னுடைய இன்னொரு சேனல் அன்புடன் எல்கேஎன், அதே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதுலேயும் டீச்சிங் வீடியோஸ் தான் போடுறேன். Theory of the philosophy and religion போடுறேன். பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மறுபடியும் அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். பை.